வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சேன் நான். ரொம்ப ரொம்ப லேட் ஆகிடுச்சு, ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஏன்னா நைட்டு தூங்குறப்போ மணி ரெண்டு கிட்ட ஆகிடுச்சு. ரெண்டா ஒன்றரை ரெண்டு கிட்ட ஆகிடுச்சு நைட்டு தூங்குறப்போ. கண்ணெல்லாம் எரியுது. சவுண்டு கேட்குதுங்களா? கோ கவு சீக்கிரம் எழுந்திரிச்சிருக்கலாம். நான் ரொம்ப ரொம்ப லேட்டு. ஏன்னா நேற்று நைட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு தம்பிங்கெல்லாம் ஊட்டிட்டு வீட்டில் உட்காந்தோம். மருமக சொன்னாங்க, அப்பா வாப்பா இங்கே வந்து வேளச்சேரியில் வந்து கோரா ஃபுட் ஸ்ட்ரீட் ஒன்று இருக்குது, அங்கே போய் பார்க்கலாம் வாங்கினாங்க. நிறைய ஃபுட்டெல்லாம் இருக்கும்பா, பார்க்கலாம்பான்னாங்க. சரி, நான் ஒய்ஃபு மருமக பேரன் போயிட்டோம். நைட்டு போகிறப்போ மணி இங்கேருந்து ஒரு ஒம்பதரை மணி கிளம்புன்னு வச்சுங்களேன், ஒம்பதரை பத்து கிளம்பிட்டேன்னு வச்சுங்களேன். அங்கே போயிட்டு அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு குழந்தை கூட இந்த ஃபன் வேர்ல்டு ஒன்று வேர்ல்டு ஒன்று இருக்குது, அந்த அதெல்லாம் பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு வர்றதுக்கு நைட்டு பன்னெண்டரை ஒன்று கிட்ட ஆகிடுச்சு. பேசுறது ரெண்டு ஆகிடுச்சு. எந்திரிக்க முடியல, கண்ணெல்லாம் எரியுது. ஓகே, அந்த கோரா ஃபுட் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா? பதினொன்றரை மணிக்கு வீடியோ வரும் பாருங்க. என் ஒய்ஃப் எந்திரிக்கல. கேட்குதுங்களா? ஆள் இருக்காங்க இல்லையா, அவன் பாட்டு படிச்சுட்டு இருப்பான். என் ஒய்ஃப் நான் படுத்துன்னு இருக்காங்க, எந்திரிக்க முடியல. எதனால்? லேட்டாக படுத்ததால கிடையாதுங்க, சொன்னால் திட்டுவீங்க. அந்த கோரா ஃபுட்ஸில் போயிட்டு ஒரு பிளேன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி வந்து சாப்பிட்லான்னு சொன்னாங்க. நான் வேணாமா சிக்கன் பிரியாணிலாம் வேணாம், அது எப்போ சிக்கன்னு தெரியாது, பிளேன் பிரியாணி சாப்பிட சொன்னேன். ஒரு பிளேன் பிரியாணி வாங்கி நான் கொஞ்சம், ஒய்ஃப் கொஞ்சம், மருமக கொஞ்சம் சாப்பிட்டோம். நான் சாப்பிட்டேன்னா வேணான்ட்டேன். எடுத்து வாயில் வச்சு நான் எனக்கு வேணாம், எனக்கு பிடிக்கலன்ட்டேன். இவ்வளோதான், கொஞ்சோண்டு எடுத்து வச்சேன், உடனே நான் வேணான்ட்டேன். வீணாக போதை சொல்லிட்டு என் ஒய்ஃபும் கொஞ்சம் சாப்பிட்டாங்க, மருமகளும் கொஞ்சம் சாப்பிட்டாங்க. நைட்டு ஃபுல்லாக வாந்தி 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 வாந்தி, தலைவலி, வாந்தி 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 எடுத்தா என்ன ஆகும்? இங்கெல்லாம் சிஸ்ட்டு தொண்டெல்லாம் ஏறி இல்லையா, முடியல அவங்களால படுத்துட்டு இருக்காங்க. அது என்னான்ட்டு ஒரு பன்னெண்டு மணி வீடியோவில் பாருங்கள். அது மாதிரி நான் என்ன சாப்பிட்றேன்னு தெரியாமல் ஒரு ரெண்டு பரோட்டா ஆர்டர் பண்ணேன். ஒரு பரோட்டா சாப்பிட்றதும் போதும் போதும்னு ஆயிடுச்சு. சரி, பரோட்டா அந்த தொட்டுக்கிறது ஒன்று தருவாங்க இல்லையா, ரொம்ப கேவலமாக இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப கேவலமாக இருந்துச்சு. வந்துட்டேன், இப்படி கூட தருவாங்களா? தண்ணியாக தொட்டு சாப்பிட்டா டேஸ்டே இல்லை. சாம்பார் நம்ம இங்கே வாங்குற பக்கத்தில் தள்ளுவண்டியில் இருக்கிற சாம்பார் கூட நல்லா இருக்குங்க. ரெண்டு பரோட்டா எவ்வளோ? நூற்றி முப்பது ரூபா என்னமோ. போகலாம், வேடிக்கை பார்க்கலாம், ஆனால் ஒன்றும் துண்டுறாதீங்க, எல்லாமே விலை ஜாஸ்தி. சரி, விலை ஜாஸ்தி ஒளிஞ்சு போட்டோம், நல்லா இருக்குமா? அதுவும் கிடையாது. அப்புறம் கிரில்லு கிரில் சிக்கன், அப்புறம் வந்து கிரில் சிக்கன் தந்தூரி, அப்புறம் ஒரு நீட்டாக ஒரு கம்பியில் வந்து பச்சை மஞ்சள் ஆரஞ்சு வெள்ளை லைனாக குத்தி வச்சுட்டு அது சுட்டு தராங்க. அது என்னென்னு தெரியல, அது வேணுமான்னு கேட்டாங்க. நான் மட்டும் அது பார்த்தாலே கலர் கலராக இருக்குது, எவ்வளோ சாயம் பூசிப்பாங்கன்னு தெரியாது, அது வேணாம்மா வேறு எதாவது சாப்பிடலாமா சொன்னாங்க. இது சாப்பிட்டோம். தந்தூரி ஆஃப் தந்தூரி இரநூத்தி ஐம்பத்தெட்டு ரூபா இரநூத்தி அறுபது ரூபா வாங்கிட்டேன். அது ஓகே, அது நல்லா இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த பிரியாணி பரோட்டாலாம் கன்றாவி, ரொம்ப கன்றா. நம்ம லோக்கல் தள்ளுவண்டியில் கூட அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரில. எங்கேயும் காசு வாங்கி தொலைய மாட்டேங்கிறாங்க. எனக்கு ஜிபே கிடையாது, ஃபோன்பே கிடையாது, எதுவுமே கிடையாது. எங்கே போய் ஒரு சின்ன வாட்டர் பாட்டில் கேட்டால் கூட காசெல்லாம் வாங்க மாட்டோம், ஜிபே பண்ணணும். நாடா அநியாயம் இது. நாங்கள் நாடு போகிற போக பார்த்தா அவ்வளோதான் போல இருக்குது. எந்த ஒரு கடையிலையும் காசு வாங்க மாட்டேங்கிறாங்க. எல்லாமே ஜிபே ஃபோன்பே ஜிபே ஃபோன். நம்மளுக்கு ஜிபேவும் கிடையாது, ஃபோன்பேவும் கிடையாது. அப்புறம் கார்டு வச்சுருக்கேன், State Bank of India card. அதை கொடுத்து கொடுத்து பத்து ரூபாய்க்கு ஒரு வாட்டர் பாட்டில், முப்பது ரூபாய்க்கு முப்பது ரூபா ஒரு டீ, சொறி சொறி எடுக்க வேண்டியது. ஏன் காசே வாங்க மாட்டேங்கன்னு தெரில. சரி ஓகே, எனிவே கோரா ஃபுட்ஸ் போங்க, சுற்றி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், சாப்பிட்றாதீங்க. என்னுடைய இது இதுதான். ஏன்னா ஹைஃபையாக வராங்க எல்லாமே, நல்லா ஹைஃபை ஹைஃபையாக வராங்க. நல்லாயிருக்கும் நல்லா இல்லையா ரெண்டு வாய் சாப்பிட்டு தள்ளிட்டு போயிடறாங்க. நம்ம அப்படி கிடையாது. நம்ம பார்த்து பார்த்து காசை கொஞ்சம் பார்த்து பார்த்து ஒரு பிரியாணி பிளெயின் பிரியாணி நூற்றி எழுபது ரூபானா பார்த்துங்க. நான் சிக்கன் பிரியாணி இரநூத்தி எண்பது ரூபா முந்நூறுரூவா இருக்கும். அந்த சிக்கன்னா சிக்கன் போட்டேன் சொன்னால் பிளெயின் பிரியாணி வாங்கினேன். அந்த பிளெயின் பிரியாணி வாயில் வச்சு நான் வேணான்ட்டாங்க. அப்படின்னா பார்த்துங்க, நான் செஞ்சுதான் கூட நல்லா செஞ்சுருப்பேன். அப்புறம் நான் இந்த டிஃபன் கடை போடலாம், இட்லி கடை போடலாமா, அப்புறம் தக்காளி சாதம், பிரிஞ்சி சாதம், தேங்காய் சாதம், லெமன் ரைஸ் அந்த மாதிரி போடலாமான்னு பேசின்னு இருக்கேன் எங்கள் வீட்டில். இப்போதைக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிறாங்க. சரி கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். என் மருமக ஏதோ கோர்ஸ் போகிறாங்க, போயிட்டு வரட்டும். சவுண்டு கேட்குது, நான் சூரி கற்று வாங்க கீழே போகலாம். மேலே லேட் ஆகிடுச்சு எந்திரிக்கிறதுக்கு, போகலாம்.
Nine, no, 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 ni, ni, no, no, ne, ne, nine, no, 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 in, ta, ta, ti, ti, du, du, ke, ke, I, no, no, o, ta.
நா நே நே நோ நோ நே நே நா ஐ
பா பயன்ட்டியா? என்ன படிக்கிற காலையிலையே? சீக்கிரம் எந்திரிச்சிட்டியா? ஆ, டாக்டருக்கு படிக்கிற. எதுக்கு படிக்கிற நீ இப்போ? என்ன படிக்கிற? டாக்டருக்கு தானே படிக்கிற?
பூச்சி நோக்க அது
டாக்டருக்கு படிக்கிற, என்ன படிக்கிற? டாக்டர் படிக்கிறானா? பார்த்துங்க. நீட் எக்ஸாம் எழுதுறியா?
ம்
பரீட்சை எழுதுறியா? எழுதுவியா? எதில் எழுதுவேன்?
நோட்டு
நோட்டில். பென்சிலா பேனாவா?
பஞ்சல்
சரி சரி உட்காரு. இப்போ தான் பாவம் வந்துச்சு உட்காந்துருக்கான். ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, அரடி நிலமே சொந்தமடா.
சுவாசி
பெட்ரோல் எடுத்துட்டியா?
ஆ
எங்கே போக போகிறேன்? எங்கே போகிறான் பாருங்க, நீங்களும் பாருங்கள். நேராக போய் அங்கே உட்காந்திப்பான். மொல்ல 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 டியூப் பிடுங்க போகுது.
இத்தா
ஏன்னா அங்கே போய் உட்காந்தா வணக்கம் சொல்லணும் உங்களுக்கு அவன். அப்படி தானே?
ஆ
அவன் ஆன் பண்ணான் அவனுக்கு, அவனே ஆன் பண்ணுவான் பாருங்கள். நான் கேமரா அங்கே வச்சிடுறேன். சரி ஈரு ஈரு, போதும் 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 போதும். ஆ right okay.
நே nine no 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 நே நே நோ நோ நே நே nine no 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 in ta ta ti ti du du ke ke I to to ta na ne ne no no ne ne na ஐ
பா பயன்ட்டியா? என்ன படிக்கிற காலையிலையே? சீக்கிரம் எந்திரிச்சிட்டியா? ஆ, டாக்டருக்கு படிக்கிற. எதுக்கு படிக்கிற நீ இப்போ? என்ன படிக்கிற? டாக்டருக்கு தானே படிக்கிற?
பூச்சி நோக்க அது
டாக்டருக்கு படிக்கிற, என்ன படிக்கிற? டாக்டர் படிக்கிறானா? பார்த்துங்க. நீட் எக்ஸாம் எழுதுறியா?
ம்
பரீட்சை எழுதுறியா? எழுதுவியா? எதில் எழுதுவேன்?
நோட்டு
நோட்டில். பென்சிலா பேனாவா?
பஞ்சல்
சரி சரி உட்காரு. இப்போ தான் பாவம் வந்துச்சு உட்காந்துருக்கான்.
ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, அரடி நிலமே சொந்தமடா.
சுவாசி
பெட்ரோல் எடுத்துட்டியா?
ஆ
எங்கே போக போகிறேன்? எங்கே போகிறான் பாருங்க, நீங்களும் பாருங்கள். நேராக போய் அங்கே உட்காந்திப்பான். மொல்ல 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 டியூப் பிடுங்க போகுது.
இச்சா
ஏன்னா அங்கே போய் உட்காந்தா வணக்கம் சொல்லணும் உங்களுக்கு அவன். அப்படிதானே?
ஆ
அவன் ஆன் பண்ணான், அவனுக்கு அவனே ஆன் பண்ணுவான் பாருங்கள். நான் கேமரா அங்கே வச்சிடுறேன். சரி ஈரு ஈரு, போதும் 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 போதும். ஆ right okay. வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு மயக்கமா.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்பப்பா நாளைக்கு
ஆ பேசு. ம் ஆ டைம் ஆயிடுச்சு, தான் தூங்கிட்டேன் நான், எந்திரிக்க முடியல என்னால்.
பாபு டைம்
சரி பேசு பேசு, நான் க தண்ணி வச்சிடுறேன். வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு.
மாக்கா வணக்கம் வணக்கம். நாளைக்கு அப்பப்பா நாளைக்கு இன்னைக்கு இன்னைக்கு நாளைக்கு அப்பப்பா நாளைக்கு இன்னைக்கு டீ காபி நைட்டி இட்லி சாப்பாட்டு ஆச்சம் சாப்பாட்டு ஆச்சம் சாம்பார் முட்டை முட்டை ஆப்பிள் வாழைக்காய் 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 அன்னாச்சி பழம் தேங்காய் மாங்காய் வாழை பழம் பழம்
வாழைப்பழம் சாப்பிட்டு நீயே இப்போ விட்றேன் ஓடுறதுக்கு அவங்க.
கேப் ஓட்டு மாங்காய்
சாய்ராமா சாய்ராமா.
வாழைப்பழம் மாங்காய் வாழைக்காய் வாழைக்காய் கொத்தமல்லி தேங்காய் மாங்காய் மாப்பழம் பழம் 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 பழம்
ஊதாங்க வலிக்கும். கருவேப்பிலை, ஆ மாங்காய், குதிரை குதிரை, ஆடு மாடு. ம் ம்
கொத்தமல்லி வாழைக்காய் முள்ளங்கி அவாக்காய் பீன் பீன்.
சரி ஓகே. நேற்று நான் உங்ககிட்ட கேட்குறேன், ஞாபகம் இருக்குங்களா? சூரிய பொண்ணு பார்க்க சொன்னேன், பார்த்தீங்களா இல்லையா?
ஏ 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 சூர்யா ஆஃப் பண்ணாத ஆஃப் பண்ணாத ஆஃப் பண்ண நான் பேசுகிறேன்.
ஆப்பு
சாரி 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 சாரி.
கம்டா கம்ட்ரா
ஆ ஆ கம்முடா கம்முடா. நான் இதெல்லாம் பேசினா ஆஃப் பண்ணுவார் அவர் போயிட்டு. நீ ஆஃப் பண்ணு, நீ பேச அவங்க பார்க்க மாட்டாங்க. நான் என்னங்க தப்பாக கேட்டேன்? நான் என்ன தப்பாக கேட்டேன்?
கை மூடு நானு கை மூடு.
சரி ஓகே, நான் கடைக்கு போகிற டைம் ஆகுது, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. வணக்கம் சொல்லிட்டேல்ல. ஆ நேற்று கணக்கு சொல்லி கொடுத்தேன் உனக்கு.
ஆ
ஒன்று ஒன்று எவ்வளோ? ஒன்று ஒன்று எவ்வளோ? சரி, அஞ்சு அஞ்சு எவ்வளோ? அஞ்சு அஞ்சு எவ்வளோ? நீ டாக்டர் எக்ஸாம் எழுத போகிற, நீட் எக்ஸாமு, அதுக்கோசரம் இந்த பாரு. இது அஞ்சு, இது அஞ்சு, மொத்தம் எவ்வளோ? அஞ்சு அஞ்சு எவ்வளோ? ஆ
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பத்து.
ஆ சொல்லு. அஞ்சு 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 பத்து. ரெண்டு ரெண்டு எவ்வளோ?
ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு.
ஆ சொல்லு. பார்த்தீங்களா, இனிமேட்டு தான் நீட் எக்ஸாம் எழுத போகிறேன் டாக்டருக்கு. சூரிக்கு வந்து விஷ் பண்ணுறேங்க, டாக்டர் எக்ஸாம் நல்லா எழுதணும்னு சொல்லிட்டு. உன்னை வாழ்த்த சொல்லு. நீ டாக்டருக்கு டாக்டர் நீ படிச்சுட்டா கழுத்துல என்ன மாட்டிப்ப? என்ன செக் பண்ண உங்ககிட்ட இருக்குல்ல டாக்டர் செக் பண்ணுறது மேலே தான் மாட்டோம்.
மூளை
ஒரு வாட்டி சூரிய வந்து ஜுபேதா நர்சிங் ஹோம் ஒன்று இருக்குது ஈகா தேட்டரண்டை. உடம்பு சரின்னு சூர்யா அப்போ கூட்டின்னு போயிருந்தேன். வீல் சேர் தான் சூர்யா அப்படி கூட்டின்னு போகிறப்போ அப்போ டாக்டர் வீல் சேரில் வந்தார்.
ஆ டயல் எல்லாம் ஏசி வெளியே
அவர் இறந்துட்டார் பாவம். அன்வருதீன், அன்வருதீன் டாக்டர். அவர் பெரிய டாக்டர், ஆல் ஹைட் அண்ட் வெயிட்டாக இருப்பார்.
கோந்தசாமி.
ஆ கோவிந்தசாமி அவர் அசிஸ்டண்ட்டு. ஆல் நிறைய பேருக்கு தெரியும். ஜுபேதா ஹாஸ்பிட்டலில் டாக்டர் அன்வருதீன் பேர் கூட மறக்க முடியல பாருங்கள். ஹைட் அண்ட் வெயிட்டாக பிரம்மாண்டமாக இருப்பார், செம்ம ட்ரீட்மெண்ட் இருப்பார்.
வேட்டாடாட்ட
சூர்யா ஒரு வாட்டி கூட்டின்னு போயிருந்தோம் உடம்பு சரியில்லைன்ட்டு. அப்போ வந்து சூரியனை வீல் சேரில் தள்ளு போகிறேன். அப்போ டாக்டருக்கு வந்து கால் ஃப்ராக்சர், அவர் வீல் சேரில் வந்தார். இப்படி போகிறாலும் எதிர்க்க ரெண்டு பேரும் கிராஸ் ஆகிறப்போ சூரிய டாக்டரை பார்த்துக்கிறான். சூரிய நல்ல டாக்டர் தெரியும். டாக்டர் நீ நொண்டி அப்படி கேட்டா போல. ஆமாண்டா நானும் தான்டா அப்படி தான்டா சொன்னேன். அந்த கழுத்தில் அதை கேட்டான். அந்த கழுத்தில் மாட்டாங்க இல்லையா உடந்தண்டா, அது கோவிந்தசாமி வந்து சொ சொல்லியிருக்காரு, அது திரும்ப கொடுன்ட்டு. கோவிந்தசாமி வீட்டில் இருந்தா ஞாபகம் இருக்கா அவனுக்கு? ஆ அது பேர் என்னது?
ஆ
ஸ்டெட்டாஸ்கோப். ம் ஞாபகம் இருக்கா ஞாபகம் இல்லையா? கழுத்தில் மாட்டுறது அது எப்படி செக் பண்ணுவாங்க? ஆ அவங்களுக்கு செக் பண்ணி காமி, அவங்களுக்கு இருக்கா நான் மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஆ அப்படி செக் பண்ணி பார்ப்பாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு ஊசி போடுவாங்க.
ம்
ஸோ சூரியன் கூடிய சீக்கிரத்தில் சூரி எம்பிபிஎஸ் டாக்டர் ஆகிடுவாங்க. சூர்யாவுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிங்க. பாய் பாய் சொல்கிறேன்.
பாய். ஐயோ.
முத்துக்கு முத்தாக.
எட்டு எட்டு
ஸோ டேட்டு நீ பதினெட்டு
பத்தெட்டு பத்தொன்று ரெண்டாயிரத்தி பத்து நாலு.
ஆ ம்
திகில்.
ஆ ஓகே பாய்.
படம் காட்டு.
அது என்ன படம் தெரியல, கண்ணாடி கண்ணாடி போடலையே, தெரியல எனக்கு.
கைப்படம்.
சரி விடு, ஓகே பாய் சொல்லு. பாய் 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 பாய். தலையில் தலப்பா கட்டி ஒருத்தர் இருக்கார். கப்பலோட்டிய தமிழன் பிறந்த நாளா?
கோணா.